ஓம் பிரம்மதேவாய நம. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவருக்ஷாய நமதாம் காமதேனவே. ஓம் பிரம்மதேவாய நம. இந்த வாரம் சிம்ம ராசிக்கு கண்டிப்பாக நீங்கள் போகிற கோயில் வந்து பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு நீங்கள் போயிட்டே ஆகணும். கண்டிப்பாக கேது சுக்கிரன் ரெண்டு பேரும் உங்கள் ராசியில் இருக்கிறனால தான் கஞ்சனூர் சுக்கிரனுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லது நடக்கும். 3 குடியன் 10 குடியவன் ராசிக்கு சுக்கிரன், ஏன்னா துலா ராசி அதிபதி ரிஷபராசி அதிபதி ராசிக்கு வராரு, ரொம்ப நல்லது. இந்த சிம்ம ராசிக்காரருக்கு கண்டிப்பாக இந்த வாரம் வந்து பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு வரணும். கீழே பெழம்பூர் கேது டெம்பிளுக்கு போயிட்டு வந்தால் நல்லது நடக்கும். உங்கள் வீட்டில் கண்டிப்பாக இந்த யமகண்ட காலத்தில் உங்கள் கடவுளை வழிபட்டாலும் உங்கள் வீட்டில் இல்லை கோயிலில் போயிட்டு வந்தாலே உங்களுக்கு ரொம்ப நல்லது நடக்கும். அதை சிம்ம ராசிக்காரங்க இருக்க கண்டிப்பாக 2ல் புதன் சூரியன் இருந்தால் உங்களுக்கு புதிய கவர்மெண்ட் வேலை கண்டிப்பாக நல்லது நடக்கும். கவர்மெண்ட் ஏதாவது ஒரு வேலை இருந்தால், எந்த வேலை இருந்தால் கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். இல்லை கவர்மெண்ட் இருக்கிறவங்களுக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும். ரொம்ப கஷ்டத்தில் இருந்தீங்க இந்த ரொம்ப வாரத்துலேருந்து இது ரொம்ப நல்லதே நடக்கும். ஆனால் அங்காரக்கன் 3ல் இருந்தால் கண்டிப்பாக 9 9ல் பார்க்குறோம். அதாவது உங்கள் அப்பா வீட்டில் ஏதாவது ஒரு இடத்த வாங்கலாம், இடத்த விற்கலாம், ரெண்டு கூட நடக்கும். ஒரு ஒரு ஆளுக்கு இடம் விற்கலாம், இல்லை ஒரு இடம் வாங்குற, ஒரு விற்றுட்டு ஒன்று வாங்கலாம், அந்த மாதிரி ஒரு யோகா இருக்குது. இல்லை கூடத்தில் யாராவது உங்கள் இந்த வாரத்தில் உங்கள் குடும்பத்தில் யாராவது உங்கள் அப்பா வீட்டுக்காரருக்கு இந்த ரிலேட்டிவ் உங்கள் வீட்டுக்கு வந்து போவார். கண்டிப்பாக பாருங்கள், உங்கள் வீட்டுக்கு யாராவது ரிலேட்டிவ் வருவார், இல்லை ஃபோனில் பேசுவார். ரொம்ப தூரத்தில் இருந்தால் நல்லா இருக்கிறியா, அப்பா நல்லா இருக்கா, அம்மா நல்லா இருக்கா, ரொம்ப வருஷம் நாளாமல் பேச, ரொம்ப மாதம் நாள் பேசுனாலும் அவங்க கண்டிப்பாக இந்த வாரம் பேசுவார். உங்களுக்கு என்ன பண்ண உங்கள் ஜாதகத்தில் வந்து நீங்கள் நல்லா ஜாகிரதையாக பார்த்துக்கணும். சிம்ம ராசிக்காரருக்கு கொஞ்சம் சனி திசை யாருக்கு நடந்துட்டு இருக்குது, சனி திசை நடந்தவங்களுக்கு ரொம்ப நெகட்டிவ் நடக்கும். ஆனால் இந்த வாரம் இந்த வாரம் வந்து நீங்கள் போகிற கோயிலுக்கு வந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன், பிள்ளையார்பட்டி சுக்கிரகிரக டெம்பிளுக்கு நீங்கள் போயிட்டு வந்து நல்லா இருக்கும். உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டமான கலர்ஸ் வந்து உங்களுக்கு ஆரஞ்சு கலர் போட்டால் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குது. மஞ்சள் கலர் குரு பகவான் ரொம்ப நல்லா இருக்கும் உங்கள் ஜாதகத்தில். மஞ்சள் கலர், ஆரஞ்சு கலர், க்ரீன் போட்டாலும் உங்களுக்கு இந்த வாரம் வந்து நல்லதே நடக்கும். அதே மாதிரி ரெட்டு கூட போடலாம். ரெட்டு கூட உங்கள் ராசிக்கு போட்டால் கண்டிப்பாக வெற்றி சக்ஸஸ் கொடுக்கும். அதே மாதிரி உங்களுக்கு புதி புதி மாற்றங்கள் ரொம்ப நல்லதும் நடக்கிறதுக்கு என்ன காரணம்னா உங்கள் ஜாதகத்தில் 11ல் குரு, 2ல் ராசியில் சுக்கிரன் கேது, சுக்கிரன் கேது ரெண்டு இருந்தால் காதல் வாய்ப்பு நிறைய வரும். கள்ள காதல், கள்ள காதல்னா கடவுள் மேலே காதல் வரலாம், இல்லை காதல் மேலே காதல் வரும். கடவுள் கூட காதல் தான், கடவுள் மேலே பக்தி, காதல், லவ் கூட வரலாம். அதே மாதிரி யாராவது உங்கள் வாழ்க்கையில் யாருக்கோ கல்யாணம் இருக்கும், அவங்களுக்கே வாழ்க்கை இருக்கும், கண்டிப்பாக குழந்தை குட்டியெல்லாம் இருக்கும். ஆனால் உங்களுக்கும் அவங்களுக்கும் தொடர்புகள் ஏதாவது புதுசு நடக்கும். கண்டிப்பாக நண்பராக இருங்க உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப அவர் வந்ததுக்கப்புறமேல உங்களை வாழ்க்கை வெற்றி அடி. இந்த மாதிரி இந்த வாரத்தில் ஏதாவது லவ் நடக்கும், இல்லை ஒரு பெண் உங்களுக்கு அறிவு கொடுக்கும். அறிவுன்னு எப்படின்னா தாய் மாதிரி கொடுக்கலாம், தங்கச்சி மாதிரி கொடுக்கலாம், அக்கா மாதிரி கொடுக்கலாம், ஃப்ரெண்டாக கொடுக்கலாம், லவ்வராக கொடுக்கலாம், இல்லை வாழ்க்கையே கூட கொடுக்கலாம். அந்த மாதிரி ஒரு சக்ஸஸ் உங்களுக்கு இருக்கும். பெண்ணுக்காகட்டும், பெண்ணானா புருஷன் கொடுக்க, புருஷனால பெண்ணு கொடுக்க, அந்த மாதிரி வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இந்த வாரம் வந்து நீங்கள் அதிகமாக சாப்பிட்ற பொருள் வந்து அதிகமாக சாப்பிட்ற பொருள் வந்து நீங்கள் இந்த சப்பாத்தி நல்லா சாப்பிட்டா உங்களுக்கு ரொம்ப நல்லதே நடக்கும். சப்பாத்தி ரொம்ப நல்லா சாப்பிட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இந்த வாரம் நீங்கள் வந்து ரொம்ப ரொம்ப சுக்குன்னு பிடிச்ச சாப்பாடு, நிறையா நெய் சாப்பாடு ஏதாவது சாப்பிட்டா ரொம்ப நல்லாயிருக்கும். பிள்ளையாருக்கு இப்போ குடித்தா நல்லாயிருக்கும். பிள்ளையார் கோயிலுக்கு நீங்கள் மறக்காமல் நீங்கள் போயிட்டு வரணும். பிள்ளையார்பட்டி கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை கீழே பிளம்பூர் டெம்பிளுக்கு போயிட்டு வரணும். பணம் வேணும், பணம் இல்லாதவங்களுக்கு கஷ்டப்பட்டவங்களுக்கு கண்டிப்பாக சுக்கிரகிரக டெம்பிளுக்கு போயிட்டு வரணும். இந்த வாரம் நீங்கள் போட்டால் வந்து ரூபி போட்டால் ரொம்ப நல்லா இருக்குது. ரூபி மாணிக்கம் பால விசேஷமாக ரூபி போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். உங்கள் கழுத்தில் கையில் ரூபி இருந்தால் ரொம்ப சக்ஸஸ் கொடுக்கும். ரூபி போட்டால் ரொம்ப நல்லது நடக்கும். இல்லை பச்சையை போட்டாலே போதும், மரத லிங்கம் போட்டாலே உங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப சக்ஸஸ் கொடுக்கும். உங்களுக்கு அதிருஷ்டமான எண்ணு வந்து ரொம்ப இந்த வாரத்தில் 1, 10, 19 ரொம்ப நல்லா இருக்குது. அதே மாதிரி 5 ரொம்ப நல்லா இருக்குது உங்கள் லக்கி நம்பர்ஸ். இது வரைக்கும் நீங்கள் ராசி பலன் கேட்டுக்கிறீங்க. நான் இது வரைக்கும் ஒரு 25,000 லட்சம் பேர் ஜாதகம் பார்த்துக்கிறேன். உங்கள் ஜாதகத்தில் என்னோட டெக்னிக் என்ன தெரியுமா? உங்களுக்கு லக்கி நம்பர் மொபைல் நம்பர் கொடுக்குது. என்னென்ன லக்கி நம்பர் வாங்கினா நல்லா இருக்கும், என்ன லக்கி நம்பர் வண்டி வாங்கினா நல்லா இருக்கும், என்னோட அக்கௌண்ட் நம்பர் லக்கி நம்பர் வாங்கினா நல்லா இருக்கும், என்னென்ன ட்ரெஸ் டெய்லி போடணும், என்னென்ன கலர்ஸ் உங்களுக்கு டெய்லி யூஸ் பண்ண நல்லா இருக்கும், அதே மாதிரி உங்களுக்கு என்ன ரத்னங்களை போட்டால் நல்லா இருக்கும், கல் போட்டாலே உங்களுக்கு கடவுள் உங்கள் பக்கத்தில் வர ஒரு ரத்னங்கள், இந்த ரத்னங்கள் போட்டாலே எவ்வளோ நல்லது நடக்கும், இந்த ரத்னங்கள் போட்டால் சக்ஸஸ் கொடுக்கும், இது போட்டால் எப்படி எந்த நட்சத்திரத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ண உங்களோட வாழ்க்கை சக்ஸஸாக இருக்குது, என்னோட டேட்டில் நட்சத்திரத்தில் நீங்கள் ஸ்டார்ட் பண்ணால் சக்ஸஸ் இருக்கும். மக்கள் குழந்தைக்கு என்ன மாதிரி புது புது நேம் வைக்கணும், என்ன மாதிரி ஸ்டைலில் நேம் இருக்கணும், என்னென்ன லெட்டருக்கு யோகா இருக்கும், இந்த லெட்டர்ஸ் இந்த லெட்டருக்கு எவ்வளோ சக்ஸஸ் இருக்குது, இந்த மாதிரி மக்களுக்கு குழந்தைக்கு பேர் வைக்கிறதோ. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை கெட்டு போயிருக்கு. உங்கள் ஜாதகத்தில் என்னடா எங்கள் அப்பா நல்லா வாழல, எங்கள் தாத்தா நல்லா வாழல, எங்கள் பாட்டி நல்லா வாழல, எங்கள் அம்மா நல்லா வாழல, நான் கூட நல்லா வாழ முடியாது, எனக்கு படிப்பும் இல்லை புத்தியும் இல்லை, என்னடா இருக்கிறவங்க நான் டிஸ்டர்ப் ஆகிட்டு இருக்கிறேன். உங்கள் குழந்தை நல்லா சூப்பர் ஸ்டார் ஆகணும், உங்கள் குழந்தை கலைஞர் மாதிரி ஆகணும், உங்கள் குழந்தை ஜெயலலிதா மாதிரி ஆகணும், உங்கள் குழந்தை அஜித் விஜய் மாதிரி ஆகணும்னா உங்கள் ஜாதகம் வந்து நல்லா இருக்கணும். அந்த மாதிரி எந்த நேரத்தில் உங்கள் குழந்தை பிறந்த உங்களுக்கு பணம் அள்ளி வரும், புத்தி வரும், அறிவு வரும். அதே மாதிரி இந்த மாதிரி நேரம் எந்த நேரத்தில் குழந்தை பிறக்கணும், அதை ஒரு டைம் உங்களுக்கு யாருக்கெல்லாம் அண்ணாமலை இது பாஷல் பாடுவார், ஆட்டோக்கார ஆட்டோக்கார பாடு இலவசமாக வந்து போகிறேன். அந்த மாதிரி உங்கள் இந்த குழந்தை பிறக்கிற டைமுனா நீங்கள் நல்ல நேரம் எடுத்துக்கணும் கண்டிப்பாக. அதுக்காக என்னோடய நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணிட்டா அப்போ இப்போ தான் என் குழந்தைக்கு சிசரிங் நடந்துருக்குது, எந்த நேரத்தில் எந்த நட்சத்திரத்தில் எந்த டேட்டில் என்ன குழந்தை பிறந்துட்டா எனக்கு சக்ஸஸ் வரும், எங்கள் புருஷனுக்கு நல்ல வேலை கிடைக்கும், எனக்கு வேலை கிடைக்கும், அதை மாதிரி யோகத்தை கொடுக்குற டைம் என்ன டைமு, அந்த டைமை எடுத்துக்கிட்டு உங்கள் குழந்தை உங்கள் வீட்டில் ஒரே ஒரு குழந்தை பிறந்தா போதும் சூப்பர் ஸ்டார் ஆகிடுங்க. எனக்கு நல்லா தெரியும் உங்கள் டைம் கெட்டு இருக்கலாம், ஆனால் உங்கள் குழந்தை பிறந்தவொடனே உங்களுக்கு சக்ஸஸ் வெரி சக்ஸஸ் வரும். இந்த டைமை நமக்கே ஃபோன் பண்ணி எடுத்துங்க. கண்டிப்பாக பாருங்கள், குழந்தை பிறக்கும் உங்கள் வீட்டில் எவ்வளோ சக்ஸஸ் வரும் எடுத்துக்க பாருங்கள். இது என்னோடய டெக்னிக். இந்த டெக்னிக் நான் யூஸ் பண்ணிங்க, நீங்கள் கூட பணக்காராகலாம். உங்களுக்கு பணத்தை அள்ளி கொடுக்குற நட்சத்திரம் என்ன, யோகத்தை கொடுக்குற நட்சத்திரம் என்ன, அறிவு கொடுக்குற நட்சத்திரம். அந்த அறிவு டைம் நான் எடுத்து கொடுக்குறேன். நீங்கள் இந்த நேரத்துக்கு இந்த நம்மளோட ஃபோன் நம்பருக்கு நீங்கள் ஃபோன் பண்ணி எடுத்துங்க. உங்களுக்கு டைம் எழுது கொடுக்குற அந்த நேரம் வந்து உங்களுக்கு கரெக்டான டைம். இந்த நேரத்தில் குழந்தை பிறந்தால் சக்ஸஸ் கண்டிப்பாக உங்கள் வீட்டுக்கு தேடி வர்றேன். கண்டிப்பாக நல்ல நேரம் கொடுக்குறேன்.